முதலில் ஒரு புறப்புள்ளி ஒன்றிலிருந்து நேர்கோட்டிற்கு செங்குத்து அமைக்க போறோம். ஓகே, இதுதான் நமக்குரிய நேர்கோடு. இந்த நேர்கோட்டுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா வெளியே ஒரு புள்ளியிலிருந்து ஒரு செங்குத்து அமைக்க போறோம். அந்த வெளியில உள்ள புள்ளி தான் இவரு அப்படின்னு வைத்துக்கொள்ளும். ஓகே, இந்த புள்ளி, இந்த இடத்துல ஒரு புள்ளி வைப்போம். இந்த புள்ளி, இந்த பச்சை நிற புள்ளி, அதனை நம்ம வந்து எக்ஸ் அப்படின்னு அடையாளமிட்டு காட்டுவோம். சரியா? இந்த எக்ஸில் இருந்து இந்த நேர்கோட்டிற்கு இந்த நேர்கோட்டிற்கு ஒரு செங்குத்து அமைக்க போறோம். செங்குத்து அமைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, நான் சொல்லும் போது அதை கவனமா ஃபாலோ பண்ணுங்க. இப்ப என்ன செய்யணும்னா, உங்க கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைக்கணும். சரியா? கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துக்கு வைத்து கவராயத்தின் பென்சில் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸுக்கும் நேர்கோட்டிற்கும் இடையில் உள்ள தூரத்தை விட கொஞ்சம் அதிகமான தூரத்தை தெரிவு செய்ய வேண்டும். திரும்ப சொல்றேன் பாருங்க. எக்ஸில், சரியா, எக்ஸ் அப்படின்ற புள்ளியில கவராயத்தின் முள்ளை வைத்து இந்த எக்ஸ் புள்ளிக்கும் நேர்கோடு நேர்கோடு அந்த ஊதா நிற நேர்கோட்டிற்கும் இடையில ஒரு தூரம் இருக்குதானே, அந்த தூரத்தை விட கொஞ்சம் அதிகமான அளவு நீளத்தை உங்க கவராயத்துல அளந்து எடுத்துக்கொள்ளணும். அளந்து எடுத்து அதனை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு வில் வெட்ட போறீங்க. சரியா? கவனமா சொல்றேன் பாருங்க. இந்த இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த தூரத்தை விட அதிகமான ஒரு நீளத்தை அளந்து, சரியா, விருப்பப்படி அதை நம்ம எடுத்துக்கலாம். சரியா? எந்த மாதிரி எடுத்தாலும் பரவாயில்ல. ஆனா ரொம்ப தூரம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு க வரைய முடியாது, இப்படி வரும், அது பேஜை விட்டு வெளியில போயிடும். அதனால ரொம்ப நீளமா எடுக்காதீங்க, கரெக்டான அளவு எடுத்து இந்த மாதிரி ஒரு வில் வரைங்க. அந்த வில் வந்து கட்டாயம் நம்மளோட நேர்கோட்டை இடைவெட்டணும். அவ்வாறு இடைவெட்டலைன்னா என்ன செய்யுங்க, இப்படி வருது, நீங்க இப்படி ஒரு வில் வரைந்துட்டீங்க, இப்படி வருதுன்னு வைப்போமே, இப்படி வருது அப்படின்னா நேர்கோட்டை இது இடைவெட்டல தானே, அதனால ரூலரை வைத்துக்கொண்டு இந்த நேர்கோட்டை இன்னும் கொஞ்சம் நீட்டித்து கொள்ளுங்க, நீட்டித்து கொள்ளலாம். இதெல்லாமே சின்ன சின்ன ஐடியாஸ் கட்டாயம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது. முதல்ல என்ன செய்தேன், எக்ஸுக்கும் இந்த நேர்கோட்டிற்கும் இடையிலுள்ள நீளத்தை விட கொஞ்சம் அதிகமான நீளம் எடுத்து ஒரு வில் வரைந்து கொண்டேன். சரியா? ஒரு வில் வரைந்து கொண்டேன். அடுத்து என்ன செய்ய போறேன்னா, அந்த வில், இந்த அளவிடை, இந்த அளவை வைத்துக்கொண்டு இந்த வில் வரைகிறதுக்கு கவராயத்துல ஒரு அளவு எடுத்தோம் தானே, அதே அளவை வைத்துக்கொண்டு கவராயத்தின் முள்ளை இந்த இடத்தில் வைத்து, கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இந்த அளவை மாத்திரக்கூடாது, கீழ் நோக்கி ஒரு பெரிய ஒரு வில் ஒண்ணு வரைகிறேன். சரியா? நல்ல பெரிய ஒரு வில்லா வரைங்க, பெரிய ஒரு வில்லா வரைங்க. ஏன்னா சில நேரங்கள்ல சில வில் இங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு வந்துட்டு அது ரெண்டுமே சந்திக்காது. அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், நீளமான ஒரு வில் வரைகிறோம். அதே மாதிரி இன்னொரு இடத்துல, இந்த இடத்துல கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இன்னொரு வில் வரைந்து கொள்ளுங்க. ஆரஞ்சு கலர் அந்த இடத்துல வைத்து ஆரஞ்சு கலர்ல வில் வரைந்திருக்கேன். அந்த மாதிரி சிவப்பு நிற அந்த இடம், அதாவது நேர்கோடும் அந்த ஆரம்பத்தில் வரைந்த பெரிய வில்லும் வெள்ளை நிற வில்லும் சந்திக்கிற புள்ளியில வைத்து இன்னொரு வில் வரைந்து கொள்ளுங்க சிவப்பு நிறத்துல. ஏற்கனவே நம்ம செய்த மாதிரியே தான். கடைசியா என்ன செய்யணும், செங்குத்து வரைகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்ஸையும் இந்த விட்கள், இந்த இரண்டு விட்களும் சந்திக்கிற புள்ளியையும் நேர்கோட்டினால் இணைக்கும் போது அவை இந்த நேர்கோட்டிற்கு செங்குத்தாக இருக்கும்.